அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மே மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மே மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன கிரகங்கள் இந்த மே மாசத்துல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். சூரிய பகவானானவர் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பின் ரிஷபராசியில சஞ்சரிக்கிறார். அது மட்டும் தானா, மே மாதம் 6ஆம் தேதியே புதன் பகவான் மேச ராசியிலும், அதே புதன் பகவான் மே மாதம் 23ஆம் தேதிக்கு பின் ரிஷபராசியிலும் சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பெயர்ச்சியான குரு பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் தேதிக்கு பின் நடைபெறுகிறது. அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சி நம்ம இன்னும் அதை பத்தி பேசல, அதுக்கான வீடியோவும் போடல. இந்த மே மாத பலன்கள் பேசினதுக்கு அப்புறம் போடலாம் அப்படின்னு இருக்கோம். ராகு கேது பெயர்ச்சியானது மே மாதம் 18 தேதிக்கு பின் ராகு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறார். அப்படிங்கும்போது இந்த குறிப்பான முக்கிய கிரகங்கள்னு சொல்லப்படுற குரு பகவானும் ராகு கேதுவும் இணைந்து இந்த மாதத்தில் பெயர்ச்சி ஆகிறார்கள். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதுல 12 ராசிக்கும் எவ்விதமான பலன்களை தரப்போகுது? உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரப்போதா, இல்ல பாதகமான பலன்களை தரப்போதா, இல்ல நம்ம சாதாரண நிலையில இருப்போம் திடீர்னு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் எதுவும் நம்மளை தேடி வரப்போதா அப்படிங்கிறத பத்தி ஃபுல் வீடியோல பேசியிருக்கோம். சரியா? இப்ப வாங்க 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, உங்க ராசியாதிபதி மே மாசம் 15ஆம் தேதிக்கு பின் ரிஷபத்துல போறார் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திக்கங்க. ஏற்கனவே உங்களுக்கு அதிகாரம், ஒரு எல்லாரையும் ஆட்டி படைக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன் உங்க ராசியாதிபதி உச்ச நிலையில மேசத்துல இருக்காரு, இப்ப தொழில் ஸ்தானத்துக்குள்ள போறாரு அப்படின்னா தொழிலை பத்தி மட்டுமே சிந்தனை இருக்கும். தொழிலை எப்படியெல்லாம் முன்னேற்றலாம், அடுத்து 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 நம்ம எப்படி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம், அதாவது அடுத்த லெவல் நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மைக்கு நீங்க போக ஆரம்பிச்சிருங்க. உங்களை நம்ம தடுக்கிறதுக்கு யாருமே இல்லைங்கிற அளவுக்கு உங்களோட சூழ்நிலை மாறும். ஆனாலும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் என்னன்னா மே மாசம் 25ஆம் தேதிக்கு பின் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன் மே மாசம் 25ஆம் தேதிக்கு பின் எச்சரிக்கையா இருக்கணும்? தொழில் ஸ்தானத்துல எதுவும் விரயம் ஏற்படலாம். ஏன்னா முழு அதிகாரமும் உங்கள்கிட்ட இருக்கு, முழு ஆதிக்கமும் உங்கள்கிட்ட இருக்கு. யார் பேச்சையும் நீங்க கேட்க போறது இல்ல. சோ அந்த தன்மையால நீங்க யார்கிட்டயாவது இழந்துடக்கூடாது. எப்பவுமே நம்மளே ஃபுல் டெசிஷன் எடுக்க ஆரம்பிச்சோம்னா அது கொஞ்சம் பாதிப்புல கொண்டு போய் விடும். யாரா இருந்தாலும் அந்த தன்மையை கொஞ்சம் குறைச்சு ஸ்டடி பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொல்றேன். அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுத்து மாட்டிக்காதீங்க. அதாவது பொறுமையா போறவங்களுக்கு ஒரு குறை இல்லை. ஆனா அவசரமா முடிவெடுத்தீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. சரியா? அதே மாதிரி 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதினு சொல்லப்படுற புதன் பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துலையும், 9ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துலயும் வராரு. அப்படிங்கும் போது சகல விதத்துலயும் ஏற்றம். டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்பால நல்ல பலன். தொழில் ஸ்தானத்திலே ஒரு டாக்குமெண்டால, அதாவது தொழில் ஸ்தானத்துல டாக்குமெண்ட் ரிலேட்டடா இருக்கும் பட்சத்தில் நல்லா இருக்கும், வியாபாரம் அமோகமா இருக்கும். அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸால இடைத்தரகர்களாக ஒரு நிகழ்வு பாதிக்குதுன்னு சொன்னீங்கன்னா இனிமே பாதிக்காது. காரணம் என்னன்னா இப்போதைக்கு நடப்பு கோச்சாரத்துக்கு 9ஆம் இடத்துக்கு வரும்போது எல்லாமே அவங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி நல்ல நண்பர்கள், நல்ல கணக்காளர்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா ஆடிட்டிங் லைன்ல இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸ் லைன்ல இருக்கிறவங்க, வாத்தியார் துறையில இருக்கிறவங்க, குறிப்பா மேக்ஸ் டீச்சரா இருக்கிறவங்க, அதே மாதிரி சர்வேயரா இருக்கிறவங்க, பதிவாளரா இருக்கிறவங்க, பதிவேடு சார்ந்த துறையில இருக்கிறவங்க, வங்கி கணக்காளரா இருக்கிறவங்க, கிளர்க்கா இருக்கிறவங்க, விஏஓவா இருக்கிறவங்க, இவங்க அனைத்து நபருக்குமே ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ ஏதோ ஒரு ரூபத்துல சாதகமான நிகழ்வு நடக்கும். ஏன்னா ராசிக்கு 9ஆம் இடத்துல உங்களுக்கு புதன் வரும்போது சகல விதத்துல ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் மட்டுமே தர்ற தன்மையில இருக்குமே ஒழிய நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. எங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இளைய சகோதர சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி ஆடம்பர செலவுகளை தவிர்க்க கற்றுக்கொள்ளவும். ராசிக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமா இருக்காரு, பலமா இருக்காரு அப்படின்னா என்ன அர்த்தம்? வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல பாதிப்பு வரும், பெண்களால் பாதிப்பு வரும், இளைய சகோதர அமைப்பால பாதிப்பு வரும். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு வேலைக்கு இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் பெண்களாக இருந்தால் அவர்கள்ட்ட ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். இல்லாட்டி தேவையில்லாத அவப்பெயர்களை நீங்க ஏத்துக்கிற மாதிரி வரும். என்னங்க ராசிக்கு 11ல குரு இருக்கு, எல்லாம் சாதகமா வராதா அப்படின்னு கேட்டா ராசிக்கு 11ல குரு இருக்குதான். ஆனா தற்காலிகமாக ராசிக்கு 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சனி ராகுவோட இணைகிறார். அப்படிங்கும் போதெல்லாம் அதுக்கு எச்சரிக்கையை நம்ம படுத்திடணும். இன்னும் சொல்ல போனா ஆடம்பரமா பண்றேங்கிற பேர்ல கடனை வாங்கி மாட்டிக்க கூடியவங்க ஆடம்பரத்தை தவிர்க்கவும், அத்தியாவசியத்தை மட்டுமே சிந்தனை பண்ணவும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த ரொம்ப அதிகமா இருக்கிறதுக்காண்டி நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? பணம் காசுகளை ரொம்ப செலவு பண்ணுவீங்க, தன்னறியாம செலவு பண்ணிடுவீங்க. சோ ஆடம்பரமா இருக்கிறது நான் எப்பவுமே தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனா எப்படி இருக்கணும், அது உங்களுக்கு கடனாளி ஆக்குதா, பிரச்சனையை கொண்டு வருதா, இம்சையை கொண்டு வருதான்னு பாத்துக்கணும். நம்ம சௌரியத்தை தாண்டி தான் எதுவுமே, நம்ம சௌரியத்தை, அதாவது நம்மளோட தேவையை தாண்டி தான் எதுவுமே, சௌரியம் இல்லை, தேவையை தாண்டி தான் சௌரியம். தேவையே நம்ம நிறைவேற்றிக்காம சௌரியத்தை பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது கடனாளியாக்கும் என்னைக்கா இருந்தா இம்சையில தான் வச்சிருக்கோம் ஒழிய ஒரு ஃப்ரீ மைண்ட் செட்ல இருக்க கூடாது. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு, திருமண வயதினை அடைந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல அழகா கைகூடும். மகாலட்சுமி வழிபாடு, வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு செய்யும் போதுல திருமணம் சார்ந்த அமைப்பு நிச்சயம் கைகூடும். ஏன்னா சுக்கிரன் 8ல உச்சம். சோ பெண்ணால ஒரு ப்ராப்ளம் வரணும்ட்டேன், இல்ல பெண்ணால ஒரு சந்தோஷம் நிகழணும்ட்டேன். அந்த சந்தோஷமா இருந்துட்டு போது ஜனன காலத்துல திருமணம் சார்ந்த அமைப்பு, திருமண யோகம் இருக்குன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு திருமணம் நடக்கும். சரியா? அதே மாதிரி 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்தை பாக்குறார்.
எப்ப? மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம், வைகாசிக்கு அப்புறம். அப்படிங்கும் போதுல குழந்தைகளால் ஏற்றம், குழந்தை சார்ந்த அமைப்புல ஏற்றம், அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புலலாம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. தாயாரோட உடல்நிலை தேறி வருமா அப்படின்னு கேட்டா அது மட்டும் கொஞ்சம் பாதிப்பு இருக்கு. ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம், தாயாருடைய உடல்நிலை கடுமையா பாதிக்கப்படும். அதெல்லாம் கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லப்படுற செவ்வாய் நீச்சமாகிறார். தாயார் தந்தையார் உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்க்கணும். வண்டி வாகனத்துல செல்லும் போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி சொத்து சார்ந்த அமைப்புல தேவையில்லாத வம்புகள் வந்தா இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், செவ்வாய் நீச்சமா இருக்கிற வரையும் தான். அவசரப்பட்டு நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு நினைச்சு எதுலையும் போய் மாட்டிக்காதீங்க. பிரச்சனைகளை நான் அவசர அவசரமா கடகடன்னு சொல்றதுக்கு காரணமே என்னன்னா, யாருமே நெகட்டிவ்ஸை விரும்ப மாட்டீங்க. அதனால கட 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 கடகடன்னு சொல்லிடுறேன். இதே பாசிட்டிவ் எவ்வளவு நேரம் வேணாலும் சொன்னா வச்சுக்கோங்க, மனசு கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்குங்கிறனால தான் பாசிட்டிவ் பொறுமையா சொல்றேன். சரியா? அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்பால பிரச்சனைகள் நல்ல விஷயங்களும் நடக்கும், தீங்கான விஷயங்களும் நடக்கும். அதிகபட்சம் பங்காளி தகராறு வராம பாத்துக்கிறது நல்லது. சரியா? அதே மாதிரி வழக்கு சார்ந்த துறையில இருக்கிறவங்க இந்த நேரத்துல டைவர்ஸ் சார்ந்த கேசஸ் தான் அதிகமா அட்டன் பண்ணுவீங்க. என்னை பொறுத்தவரை டைவர்ஸ் சார்ந்த கேஸ் வந்தீங்கன்னா உங்களை தேடி வராங்களா, ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி நீங்களும் சந்தோஷமா இருங்க. அவசரப்பட்டு நீங்க அவங்க கேட்கறாங்க நம்ம கொடுக்க வாங்கி கொடுக்கணும் அப்படி நமக்கு கமிஷன் தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சு நீங்க பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சகல விதத்துலையும் பாதிப்பை இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்காவது உங்க குடும்ப வாழ்க்கையில கொண்டு வந்துடும். ஸோ எப்பவுமே ஒருத்தர் பிரிச்சு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒன்னுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு செய்யணும். சரியா? அடுத்தது மருத்துவ சார்ந்த துறையில இருக்கிறவங்க, எலும்பு சார்ந்த துறை, பல் சார்ந்த துறையில இருக்கும் சிம்மராசிகராக இருந்தால் இந்த நேரத்துல உண்மையிலேயே நல்ல யோகமும் அனுகூலம் சார்ந்த அமைப்பும் கிடைக்கும். குழந்தைகள் சார்ந்த அமைப்புலதான் பரிபூரணமா இருக்கு. காரணம் என்ன, குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி 7ஆம் இடத்தை பார்க்கிறார், 3ஆம் இடத்தை பார்க்கிறார். திருமணம், குழந்தை சார்ந்த அமைப்பு, நண்பர்கள் சார்ந்த அமைப்பு இதெல்லாம் நல்லா இருக்கும். மற்றபடி நெகட்டிவ்க்கு வேலை இல்லை. இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள். மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உங்க நட்சத்திராதிபதி மே மாசம் 18ஆம் தேதிக்கு பின் உங்க ராசிக்குள்ளே வரார் அப்படின்னா என்ன நடக்கும்? உங்களுக்கு உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்னும் சொல்ல போனா யாருக்காவது சர்ஜரி நடக்கலாம். இன்னும் சொல்ல போனா யாருக்காவது பைத்தியம் பிடிக்கலாம். என்னையா பைத்தியம் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? காரணம் என்ன, கேது பகவான் மனநல பாதிப்பு சார்ந்த அமைப்பையும் சர்ஜரி சார்ந்த அமைப்பையும் அதே மாதிரி துறவி எதுவுமே வேண்டாம்னு சொல்லப்படுற துறவி சார்ந்த அமைப்பையும் கொடுப்பார். அப்படிங்கும் முதல்ல உங்க நட்சத்திராதிபதியே கேதுவானனால உங்களுக்கு அது இயல்பாவே வந்துடும். நம்ம தான் அதை கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை, அது இயல்பாவே உங்களுக்கு வந்துருச்சு. அதெல்லாம் வர வேண்டிய நேரத்துல, அது இந்த வயசுல வரும்போது இப்ப ஒண்ணும் இல்லை, ஒரு 40 வயசை கடந்தவர்களா இருந்தா சர்ஜரி. எதுல சர்ஜரி? 8ல சுக்கிரன் இருக்கா, அப்ப எங்க சர்ஜரி நடக்கும்?
கர்ப்பப்பை சார்ந்த அமைப்புல சர்ஜரி நடக்கும். 40 வயது கடந்தவர்களா இருக்கும் பட்சத்தில், 50 வயது கடந்தவர்களா இருக்கும் பட்சத்தில் சர்ஜரி முடிவாயிருச்சு, அது 8ல இருக்கும், 8ஆம் இடம் சார்ந்த துறையில இருக்கும். இல்ல நான் வந்து சர்ஜரி பண்ணிக்க மாட்டேன், அப்ப தற்காலிகமாக மனசு பாதிக்கப்படும். இது ஏன்? முடக்கத்தால உடம்பு முடங்கி எந்திரிக்க முடியாத சூழ்நிலையை கொண்டு வரும், அதனால இருக்கலாம். இல்லாட்டி அதிகமா ஆசைப்பட்டு பேராசைப்பட்டு அவலாசைப்பட்டு எதையாவது ஏமாந்ததுனால இருக்கலாம். சோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறதுனால ராசியில கேது வரனால விநாயகர் வழிபாடு செய்யறது நல்லது. சரியா? அதுவும் இல்லாம ராசிக்கு எட்டுல சுக்கிரன் இருக்கிறனால திருமண வயதை அடைந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் சார்ந்த அமைப்பை நீங்க ஏற்கலாம். காரணம் என்னன்னா ராசிக்கு ஏழுல ராகு வராரு, உங்களுக்கு சாதகமான தன்மை சகல விதத்திலையும் இருக்கும். அதனால் நீங்க திருமண வயதை அடைந்தவர்களாக இருக்க பட்சத்தில் திருமணம் சார்ந்த அமைப்பை பண்ணலாம். தொழில் சார்ந்த அமைப்பும் கொஞ்சம் மந்தமா தான் இருக்கும். உங்களுக்கு கைக்கு வர வேண்டிய பணமும் கொஞ்சம் இழுவையில தான் இருக்கும். ஆனா அதெல்லாம் பாத்துக்கோங்க. சரியா? அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். நட்சத்திராதிபதியும் உச்சம், ராசியாதிபதியும் உச்சம். இந்த நேரத்தை நீங்க வைக்கிறதுதான் சட்டம். என்னன்னு சொல்ல போனா நீங்க வீடியோவே பார்க்க தேவையில்லை, நீங்க எதை வேணாலும் செய்யலாங்கிற கணக்கு வந்துருவீங்க. அதே மாதிரி ராசிக்கு 8ல சுக்கிரன் உச்சமா இருக்கிறனால அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. இந்த நேரத்துல பெண்கள் சார்ந்த அமைப்புகள்லாம் நல்ல சந்தோஷமான சௌக்கியமான யோகங்கள் நிறைய கிடைக்கும். அதனால அதை வந்து நான் பயன்படுத்திக்காதீங்கன்னு சொல்ல விரும்பல, அவங்க தேவைக்கு பயன்படுத்திக்கங்க. ஆனா நியாயமான முறையில இருந்தா எப்பவும் நல்லா இருக்குங்கிறத ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். அதே மாதிரி ராசிக்கு 7ல ராகு பகவான் வராரு. தேவையில்லாத பல எதிர்பாலினம் சார்ந்த அமைப்புல ரொம்ப கவனமா இருங்கங்க. ஓப்பனா சொல்றேங்க பூர நட்சத்திரக்காரர்கிட்ட. ஏன்னா நட்சத்திராதிபதி சுக்கிரன் சந்தோஷத்திலையும் இன்பத்திலையும் திளைத்து இருக்கணும்னு நினைக்கிறவங்க குறை சொல்றேன்னு நினைக்காதீங்க. உங்க சௌரியத்தை நீங்க பாருங்க, அதுல நான் குறையே சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எது சரியோ அதை செய்யுங்க. சரியா? மற்றபடி தொழில் சார்ந்த அமைப்பு ஏற்றம், உத்தியோகம் சார்ந்த அமைப்பு ஏற்றம். உத்தியோகம் சொன்னதுதான் ஐடி ரிலேட்டடா யாரும் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறதா இருந்தா இந்த நேரத்துல உங்களுக்கு வேலை நிச்சயம் கிடைக்கும். சோ அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அதே மாதிரி தொழில், சொந்த தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தொடங்கலாம். கலைத்துறையினர்ல இருக்கணும்னு நினைக்கிறவங்க சகல விதத்துல ஏற்ற அனுகூலமான பலன். இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு ஆர்டிஸ்ட்ங்கிற பேரும் கிடைக்கணும். அதெல்லாம் முறையா உபயோகப்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க உங்க வாழ்க்கையில எங்கேயோ போயிருவீங்க. சரியா? அடுத்த நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை திருமணம் சார்ந்த அமைப்பு. ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பகவான், ராசிக்கு 5ஆம் அதிபதியான குரு பகவான் பார்க்கறதுனால ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு சாதகமான தன்மை நிகழும். அதே மாதிரி 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால குழந்தை சார்ந்த அமைப்பு, அதாவது குழந்தை பிறக்கணும், இந்த நபருக்கு இந்த வாரிசு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டிய திருமணம் நடக்கும். அதே மாதிரி திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை சார்ந்த அமைப்பு கைகூடி வரும். அதாவது ரொம்ப நாளா வெயிட் பண்றவங்களா இருந்தா திருமணம் சார்ந்த திருமணமாகி கல்யாணம் ஆகல, ஜனகால ஜாதகத்துல தாமத குழந்தை அப்படின்னு இருக்கா அப்படின்னா இந்த நேரத்துல குழந்தை சார்ந்த அமைப்பு நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன் பகவான் வரனால உங்க நட்சத்திராதிபதி சூரிய பகவான் வர தொழில மும்மரமா அடுத்து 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 முன்னேற்றத்தை நோக்கி ஒரு படி வளர்ச்சி ஏறிக்கிட்டே இருக்கும். நிக்கவே நிக்க மாட்டீங்க. ஜனனகால ஜாதகம் மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணா போதும். வளர்ச்சியை தவிர உங்களுக்கு எதுவுமே தெரியாது. சரியா? வேற எதுவும் ஜோதிட வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.